அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே ஐந்து விடயங்களை கேட்கின்றோம். ஐந்து விதமான சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் கேட்க வேண்டிய துஆ, ஐந்து விதமான சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த துஆ பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், ரப்பி கஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஅனி. ரப்பி கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு அருள் புரிவாயாக, வஜ்புர்னி எனக்கு ஆறுதல் அளித்திடுவாயாக, வர்சுக்னி எனக்கு ரிஸ்கை வழங்குவாயாக, வர்ஃபஅனி என்னை உயர்த்திடுவாயாக. இந்த ஐந்து விடயங்களையும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய ஒரு துஆ. முதலாவதாக நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பை கேட்கின்றோம். இரண்டாவது நாம் அல்லாஹ்விடத்திலே அவனுடைய அருளை கேட்கின்றோம். மூன்றாவது ஆறுதலை கேட்கின்றோம். நான்காவது அல்லாஹ்விடத்திலே ரிஸ்கை கேட்கின்றோம். ஐந்தாவது நாம் அல்லாஹ்விடத்திலே நம்மை உயர்த்திடுவாயாக என்று இந்த ஐந்து விடயங்களையும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ. ஒரே துஆவில் இந்த அளவு விடயங்களை நாம் கேட்கக்கூடியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.